எழுத்துக்களிலும் எண்ணங்களிலும் அடையாளத்தை உருவாக்கி அடுத்த தலைமுறையை நல்வழிப்படுத்தி ஒரு நல்ல பண்பாளனாக மாற்றுவதில் மிகப்பெரிய பங்கு ஆசிரியர்களை சாரும். அப்படி பெரிதும் போற்றப்படக்கூடிய ஆசிரியர்கள் தெருவில் இறங்கி போராடக்கூடிய அவல நிலைதான் இந்த திராவிட மாடல் அரசு செய்துள்ளது. பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக பணியில் அமர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க முயற்சி செய்த பொழுது திராவிட மாடல் அரசு அவர்களை கைது செய்து அவர்களது குரல் வலையை நெரித்துள்ளது. போராட்ட களத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை சந்திக்க சென்ற சீமானை தடுத்து நிறுத்தி அவர்களை சந்திக்க விடாமல் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதன் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் எழுப்பிய கேள்விகளும் அண்ணன் சீமான் வைத்த குற்றச்சாட்டுகளும் திமுக அரசிற்கு எதிராக மிகப்பெரிய சாட்டையடியாக சுழன்றுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாட்டில் ஆசிரியர்கள் அப்படின்றவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அதற்கு முக்கிய காரணம், ஒரு நாட்டில் ஒரு மாணவனை செதுக்கி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுல முக்கிய பங்காற்றுறது ஒரு ஆசிரியர் தான். ஒருத்தன் நல்லவனா இருக்கான்னா அவனை நல்லவனாவே பாதுகாத்து வச்சுக்கிறது, ஒருத்தன் கெட்டவனா இருக்கான்னா அவனை திருத்தி நல்வழிப்படுத்துறது, இப்படி எண்ணற்ற வேலைகளில் ஒரு தூய்மையான தெய்வ செயலை செய்யக்கூடியவங்க தான் ஒரு ஆசிரியர்கள். ஆனால் அப்பேற்பட்ட ஆசிரியர்களே இன்னைக்கு தெருவில் இறங்கி போராடக்கூட முடியல. அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை கேட்டு அவங்க போராட்டம் பண்றதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு கொடுமையிலும் கொடுமையை செஞ்சுட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல பகுதி நேர ஆசிரியர்கள், அதாவது வந்து பார்ட் டைமா இருக்கக்கூடிய டீச்சர்ஸை வந்து பெர்மனன்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கையை முன் வச்சு எங்களுக்கு இது ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாக அவங்க போராடிட்டு இருக்காங்க. அறவழியில போராடிட்டு இருக்காங்க. அவங்க ஒன்றும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தும் விதமாகவோ இல்லை வந்து பப்ளிக்கு தொந்தரவு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் எதுவுமே பண்ணல. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க கொடுத்த வாக்குறுதியை தானே நாங்கள் கேட்குறோம். ஐயா முதலமைச்சர் வந்து நான் ஆட்சிக்கு வந்தவுடன் பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாரையுமே நான் நிரந்தரமாக பணியில் அமர்த்துவேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த கோரிக்கையை தானே நாங்கள் ஏற்றுக் கொடுங்கன்னு கேட்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. தொடர்ச்சியா குரல் கொடுத்த அவங்க வேற வழி இல்லாம போராட்டத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த வளாகத்துக்குள்ளே அவங்க போராடணும் அப்படின்னு இன்னைக்கு முயற்சி பண்ணும்பொழுது காவல்துறை அதிகாரிகள் நீங்க போராடக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள வச்சுட்டாங்க. அந்த கல்யாண மண்டபத்துக்குள்ள வச்ச அந்த ஆசிரியர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழர்களுக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் முதல் குரலாகவும் அறிக்கையாகவும் நேரில் சென்று அவர்களிடம் ஆறுதல் கூறக்கூடிய, அவர்களின் பிரச்சனையை கேட்டு அறியக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் இன்னைக்கும் களத்துல வந்துட்டாரு. அவர் வந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாருக்குமே டப்பா டான்ஸ் ஆடிருச்சு. ஏன்? உடனடியாக அவங்க தகவல் கொடுத்துப்பாங்க, சார் சீமான் வர்றாரு சார் அப்படின்னு. இந்த கவர்மெண்ட்டுக்கு எப்பயுமே ஒரு பிரச்சனை என்ன, சும்மா இருக்கிறவங்களே சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டுருவாரு சீமான் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப இவர் போய் பேசினார்னா எண்ணற்ற கேள்விகளை எழுப்புவாரு. அப்ப கேட்கும்போது ஆசிரியர்களுக்கு தோணாதது கூட இவர் தோண வச்சிருவாரு. அதனால அவர் அலோவ் பண்ணாதீங்கன்னு எங்கேயோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துருச்சு. உடனே போலீஸ் ஆபீசர்ஸ் என்ன சொல்றாங்க, சார் நீங்க அங்க போனீங்கன்னா பாதுகாப்பு பிரச்சனை வரும், அதனால உங்களை அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அண்ணன் சீமான் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கேட்கிறாரு, எதற்காக என்னை நீங்க உள்ள விட மாட்டீங்க, நான் நாலு பேர் தானே போறோம்னு சொல்றோம், நான் போய் பார்த்து அவங்களோட குறைகளை கேட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. இறுதியா அவங்க நினைச்சது போல அண்ணனை உள்ள விடல. உடனடியே எப்பயுமே சீமானன் என்ன பண்ணுவாரு, அவர் எந்த விஷயத்துல தடுத்து நிறுத்துறாங்களோ அவரோட பேச்சையும் வீச்சையும் மேடையில காட்டுவாரு. அதே போல இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல திமுக அரசை சும்மா வெளுத்து வாங்கிட்டாரு.
எதற்காக நீங்க வந்துட்டு இப்போ வந்து என்னை பார்த்து நீங்க இவ்வளவு தூரம் பயப்படணும்? என்னை ஏன் பேச நீங்க விட மாட்டேங்கிறீங்க? இந்த ஆசிரியர்கள் எல்லாருமே நீங்க கொடுத்த வாக்குறுதியை கேட்டு இன்னைக்கு நிக்கிறாங்க. நீங்க தேர்தலுக்கு பிரச்சாரத்துல வரும்போது நீங்க கொடுத்த வாக்குறுதி தான் இது. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்கள மாதிரி ஒரு ஃபால்ஸ் கமிட்மெண்ட்ஸும் கவர்ச்சிகரமான ஏமாற்று வேலையும் யாராலையும் செய்ய முடியாது. அதிமுக ஒன்று சலைச்ச கட்சி கிடையாது. ஆனா இதுல ரொம்ப எக்ஸ்போர்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஎம்கே தான். அதுல ஒரு நல்ல உதாரணம் பாத்தீங்கன்னா, நீட் தேர்வை ஒழிக்கக்கூடிய ரகசியம் என் பாக்கெட்ல இருக்கு அப்படின்னு இன்றைய துணை முதலமைச்சர் நாடு முழுக்க கூவிக்கிட்டே போனாரு. ஆனா இப்போ அவங்க ஆட்சியே முடிய போகுது. ஆனா இன்று வரை நீட் தேர்வு ரத்து செய்யப்படல. அப்ப இது போன்ற ஒரு ஃபேக் ப்ராமிசஸை கொடுக்கறது, பஸ் வந்து இலவசம்னு சொல்றது, அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் பஸ் தான் ஃப்ரீன்னு சொல்றது, அப்புறம் மாதம் மாதம் ஆயிரம்னு சொல்றது, அப்புறம் ரெண்டு மூணு மாசம் கொடுத்து நிறுத்துறது, இப்படி எண்ணற்ற வேலைகள்ல மக்களை ஏமாத்துற வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி ஆசிரியர்களோட வாக்கை வாங்கணும், வாக்கை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த ஒரு ஃபால்ஸ் கமிட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அவங்க இப்ப ஆசிரியர்கள் என்ன கேட்குறாங்க, நாங்க புதுசா திடீர்னு வந்து ஒரு கோரிக்கை நாங்க வைக்கல, முதலமைச்சர் எங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுங்கன்னா தான் நாங்க அறவழியில போராடுறோம், நாங்க பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணல, பப்ளிக் அசட்ஸை தொடல, நாங்க எங்களோட கோரிக்கை முன் வச்சு கேட்கிறோம், ஆனா அதை கூட எங்களை பேச விட மாட்டாங்க, எங்களுடைய குரல் வலையை நெரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு அண்ணன் சீமான் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் எண்ணற்ற கேள்விகளை எழுப்புறாரு. அப்ப கேட்ட பொழுது அவர் கேட்கிறாரு, நீங்க இது போன்ற ஆசிரியர்களையே தெருவில் இறங்கி போராட வைக்கிறீங்களே, விவசாயிகளும் போராடுறாங்களே, ஐயா நாட்டின் முதலமைச்சர் சொல்றாரு, திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்குள்ள நாங்க ஒரு லட்சம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றாரு. ஆனா அந்த ஒரு லட்சம் போராட்டமும் நீங்க வாக்குறுதியை நிறைவேற்றாதனாலதான் அவங்களோட கோரிக்கையை ஏற்று நீங்க ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்ப நீங்க பாருங்க, இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு சம்பளம்னு பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு அவங்க என்ன பண்ண முடியும்? அப்ப இவங்களை முழு நேர ஆசிரியர் ஆக்கும் போது இவங்களோட சம்பளம் உயர்த்தப்படும். அப்படி சம்பளம் உயர்த்தப்படும் போது இவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா நிதி பிரச்சனை வரும். அதனால இந்த திமுக அரசு இவங்களை பணி நிரந்தரம் செய்யாம இழுக்கடிச்சிட்டே இருக்கு. இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்களிடத்துல நீங்க எல்லா வாக்குறுதியும் நான் நிறைவேற்றிட்டேன், நம்மளுடைய சாதனைகள் எல்லாத்தையும் போய் விளக்குங்க அப்படின்னு உங்களோட நிர்வாகிகள்கிட்ட சொல்றீங்க. ஐயா நீங்க இதுவரைக்கும் பண்ண சாதனை போய் விளக்குறதெல்லாம் இருக்கட்டும், ஆனா இப்போ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக தூய்மையான வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சு போராடுறாங்க. ஒரே ஒரு முறை அந்த ஆசிரியர்களை சந்திச்சு உங்களோட கோரிக்கை இதுவா நான் நிறைவேற்றி தர்றேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த போராட்டத்து காலத்துல இருந்து வெளியில போக போறாங்க. ஆனா அதை விட்டுட்டு அவங்கள கைது பண்ணி மண்டபத்தில் வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது ஆசிரியர்களுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை வரும்? கிட்டத்தட்ட ஐந்தாண்டு காலம் முடிய போகுது, இன்னும் கூட நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்னா அப்ப அவங்க கொந்தளிக்க தானே செய்வாங்க. இது மட்டும் இல்ல, இது போன்ற எண்ணற்ற வாக்குறுதிகளை நீங்க இன்னும் வந்து அமல்படுத்தவே இல்லை. இப்படி தூய்மையான வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களை கைது பண்ணி நீங்க அவங்க எல்லாரையுமே மண்டபத்தில் அடைக்கிறீங்க. ஆனா எவ்வளவோ குற்றவாளிகள் இன்னமும் ஜாலியா வெளியில சுத்திட்டு இருக்காங்க. அவங்க மேலலாம் நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு கடுமையான சட்டம் இயற்றலாம்ல. எத்தனை அரசியல்வாதிகள் மேல இன்று வரை ஊழல் வழக்கு பல வழக்குகள் நிலுவையில் இருக்கு, எத்தனை புகார்கள் இருக்கு, எத்தனை மேயர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு, எத்தனை கார்பரேஷன் ஆபீசர்ஸ் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு, அது எல்லாத்துக்கும் நடவடிக்கை எடுத்து கைது பண்ணாம இப்படி அப்பாவிகள் மேல அதிகாரத்துல ரொம்ப நேர்மையா வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லார் மேலையுமே இப்படி நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னா உங்களை எப்படி மக்கள் வந்து ஒரு தலைவனா ஏற்றுக்கொள்வாங்க? நீங்க நாட்டுல காழ்ப்புணர்ச்சி இல்லாம எல்லாருக்கும் பொதுவான ஒரு முதலமைச்சர். உங்களுக்கு வாக்கு செலுத்தியவர்களுக்கும் செலுத்தாதவர்களுக்கும் நீங்க முதலமைச்சர். நீங்க ஒவ்வொரு முறையும் பிரச்சாரத்துக்கு வரும்போது எவ்வளவு நம்பிக்கையோட மக்களிடத்துல சந்திக்கிறீங்க, மக்களிடத்துல வாக்குறுதிகளை கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நம்பி தான் மக்கள் பல பேர் நம்மளுடைய வாழ்க்கையே மாறிடும், ஐயா ஸ்டாலின் வந்துட்டாருன்னா இதெல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற நம்பிக்கையில நிறைய பேர் ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல. அப்படி ஓட்டு போட்டவங்களுக்காவது நீங்க உண்மையா இருக்கணும்ல. உங்களை நம்பி இந்த ஆசிரியர்கள் வந்து எவ்வளவு பெரிய கனவா இருந்திருப்பாங்க, அவங்க குடும்பத்துக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு கனவா இருக்கும். அவங்க நேர்மையா உழைக்கிறாங்க, நேர்மையா வேலை செய்யறாங்க, அவ்வளவுதானே அவங்க எதிர்பார்க்கிறது. உங்கள்கிட்ட வேற எதுவுமே எதிர்பார்க்கலையே. இதனால உங்களுக்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடி ஏற்பட்ட போதா எத்தனையோ பேர் கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டு பணத்தை வச்சிருக்காங்க. அந்த பணத்தை வெளியில எடுத்தாலே இந்த ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சு நம்ம சம்பளத்தை கொடுத்துட முடியும். ஆனா அவங்களுக்கு இது இன்று வரை ஒரு சமரச பேச்சுவார்த்தை இல்லாமல் தொடர்ச்சியாக அவங்களை அலக்கழிச்சு அலைய விட்டுட்டு இருக்காங்க. இதுல நான் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது அவர் கையில போன்ல வச்சுட்டு ஸ்பீக்கர்ல போட்டு உள்ள கைது செய்யப்பட்ட ஒரு ஆசிரியருக்கு போன் பண்ணி பேசுறாரு. அப்ப அவர் கேட்கிறாரு, உங்களுடைய கோரிக்கை என்ன, என்ன பிரச்சனை நீங்க சந்திக்கிறீங்கன்னு. அவர் சொல்றாரு, நாங்க எவ்வளவு நாளா தான் இந்த கோரிக்கை வைக்கிறது, கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலம் மேலாக நாங்க அலையா அலைஞ்சிட்டு இருக்கோம். ஆனா இன்று வரை எங்களோட கோரிக்கை நிறைவேற்றவே மாட்டாங்க. போலீஸ் ஆபீசர்ஸும் இதை புரிஞ்சுக்கிறாம எங்களை வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க, நீங்க குரல் கொடுங்கண்ணே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனடியாக அந்த பிரஸ் மீட்லயே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு, நீங்க தைரியமா நம்பிக்கையோடுங்க, நான் உங்களோட துணை நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல யதார்த்தமான ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணன் சீமானும் களத்துல இறங்கி போராடாத முடியும், அவர்கிட்ட பவர் கிடையாது. அப்ப பவர் இருக்கிறது யாருக்கிட்ட? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டுல வந்து மக்கள் போராடுறதே மிகப்பெரிய பாவச் செயல். ஆனா இன்னைக்கு கல்வியை சொல்லித் தரக்கூடிய ஆசிரியர்கள் போராடுறாங்க அப்படின்னா இந்த நாடு எதை நோக்கி பயணம் செய்யுதுன்றது இருக்குல்ல. இதே போல உங்களோட சட்டமன்ற உறுப்பினர்களோ இல்ல அமைச்சர்களோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை நீங்க குறைச்சிட்டீங்கன்னா நீங்க ஏத்துக்கொள்வீங்களா? அவங்க ஏத்துப்பாங்களா? ஒரு லட்ச ரூபாய் வாங்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாளைக்கு நீ ஐம்பதாயிரம் வாங்கிக்க தம்பி, நீ வந்து பார்ட் டைமா ஒரு எம்எல்ஏ வருன்னு சொன்னா ஏத்துக்குவாங்களா? முழு நேரமா சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்கல்ல. அப்ப அரசியல்வாதிகளுக்கு மட்டும் எல்லாமே உடனடியாக கிடைக்குது, ஆனா மக்களுக்கும் சாமானியர்களுக்கும் எதுவுமே வெகு விரைவாக கிடைக்கல அப்படின்ற ஒரு வலியும் வேதனையும் எல்லாருக்குமே இருக்குல்ல. இதுல ஒரு காமெடி என்னன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த நேரத்திலையுமே ஆசிரியர்கள் தெருவில் இறங்கி போராடினாங்க. அந்த போராட்டம் நடக்கும் பொழுது ஐயா ஸ்டாலின் அதுல பங்கேற்று, இதையெல்லாம் நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நாங்கள் எப்போதும் ஆசிரியர்களோடு துணையாக இருப்போம், ஆசிரியர்கள் தெருவில் இறங்கி போராடினா நாடு என்னாகும் அப்படின்னு பேசியவர் தான் இன்றைய முதலமைச்சர். ஆனா இன்னைக்கு இவர் ஆட்சி கட்டில் அமர்ந்ததுக்கு பிறகு இந்த ஆட்சி கட்டில் என்பது மக்கள் உங்களுக்கு கொடுத்தது, அதை மறந்துடாதீங்க. அதை மறந்து மறந்து நீங்க தொடர்ச்சியாக மக்களுக்கு எதிரான வேலைகளை, ஆசிரியர்கள், மருத்துவர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் இவங்களுக்கு எதிரான தொடர்ச்சியான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு தான் மிகப்பெரிய பின்னடைவை கொண்டு போய் செல்லும். மக்களை நீங்க ரொம்ப சாதாரணமா நினைச்சிடாதீங்க. வேண்டும் என்றால் உச்சத்தில் வைப்பார்கள், வேண்டாம் என்றால் தூக்கி எறிவார்கள். அது போல உங்களையும் தூக்கி எறியாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதுதான் உங்கள் அரசுக்கும் உங்கள் கட்சிக்கும் நல்லது. எனவே இந்த ஆசிரியர் பிரச்சனையில் நீங்கள் தலையிட்டு நேரடியாக அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களது கோரிக்கையை வெகு விரைவில் நீங்கள் நடத்தி கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.